முருகன் தகவல் கேள்விப்பட்டு உடனே ஹாஸ்பிட்டல் வந்தான். மேகலா முன் நின்று பல்லை கடித்து கொண்டு இங்கே எதுக்கு வந்த? மேகலா ஆனந்த் வந்திருக்கிறதா நந்தினி ஃபோன் பண்ணனா, அதனால தான் நாங்க வந்தோம். முருகன் நீ யாருன்னு புரிஞ்சுதான் வந்தியா? அறிவு இருக்க வேண்டாம். நீ இங்கே வந்து அதுவும் ஆனந்த் தாத்தா முன்னாடி இவ்வளவு கலாட்டா, எப்படி அந்த மனுஷன் முகத்தை பார்த்து பேசுறது? மேகலா அல்லி ஆனந்த் நந்தினியை பார்த்துட பார்த்துடக்கூடாதுன்னு நினைச்சா. எங்கே தன்னை விட்டு நந்தினியை ஆனந்துக்கு தாத்தா பேசிடுவா பேசிடுவாரோன்னு பயந்தா. அதனால பதற்றத்துல நான் அல்லியை கூட்டிட்டு வந்துட்டேன். முருகன் ஏன் நான் ஒருத்தன் இருக்கேன்னு உங்களுக்கு நினைவுக்கே வராதா? என்னிடம் சொல்லி இருக்க வேண்டியதுதானே? நீ வந்தியே, ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நடந்ததா? முட்டாள், உனக்கும் உன்னோட மகளுக்கும் கொஞ்சம் கூட பொறுமையே கிடையாதா? மேகலா மூக்கை உறிஞ்சி கொண்டு சும்மா திட்டாதீங்க, நான் என்ன பிளான் பண்ணி செய்தேனா? முருகன் பிளான் பண்ணி செய்தேன்னு சொல்லல, என்னத்தை தின்னுட்டு வந்தீங்க? மேகலா ஒண்ணுமே என்று சத்தமாக பேசியவளை முருகன் மெல்ல பேசு என்று அதட்டினான். மேகலா என்ன ஆச்சுன்னே தெரியலங்க, திடீர்னு மயக்கமா இருந்தது. முருகன் அதுக்கு என்ன காரணம்னு கேக்குறேன், சும்மாவே இருக்கிறவங்களுக்கு போதை வருமா? மேகலா போதையா? முருகன் பின்ன என்ன? மேகலா நாங்க ஒண்ணுமே பண்ணலை, நந்தினி பணம் நிறைய வச்சிருந்தா, அது என்னன்னு பார்த்துட்டு இருந்தோம், அதுக்குள்ள போன் வந்ததுன்னு வந்துட்டோம், வேற ஒண்ணுமே பண்ணலை. முருகன் அது என்ன பார்வை உங்களுக்கு, திருந்தவே மாட்ட, பணத்தை பார்த்தா உடனே அதை அனுபவிச்சிடணும். மேகலா அந்த பழக்கத்தை மாத்திக்க முடியலை. முருகன் அவகிட்ட எப்படி நிறைய பணம் வந்திருக்கும்? மேகலா தெரியலையே, எப்படியும் ரெண்டு மூணு லட்சம் இருக்கும். அவகிட்ட எப்படி இவ்வளவு பணம்? ஒரே டென்ஷனா இருக்கு. முருகன் அது என்னன்னு பார்க்கணும். சரி அமைதியா இரு, நான் போய் அவளை பார்த்துட்டு வரேன். மேகலா அவளை எதுக்கு? முருகன் ஏன் அவளை கண்டுக்காம விட்டா என்ன ஆகும்? ஏற்கனவே ஃபேக்டரியில கரண்ட் பிரச்சனை, இப்ப நீங்க இங்க வந்து பிரச்சனை, இன்னும் அவளை பார்க்காமல் இருந்தால் வேற பிரச்சனையும் வரணுமா? அவதான் சொத்துக்கெல்லாம் சொந்தக்காரி. மேகலா இல்லை, எல்லாமே நீங்க உழைச்சது. முருகன் சத்தம் போட்டு வெளியே சொல்லிடாத, சிரிப்பாங்க. என்னிடம் என்ன இருந்தது? நீ சொல்லித்தான் அவளை காதலிச்சு கல்யாணம் செய்துக்கிட்டேன். ஆனா அவ பேர்ல தான் கம்பெனி ஆரம்பிக்கணும் என்ற சூழ்நிலையில் கம்பெனி ஆரம்பிச்சே. பணம் மொத்தமும் அவளோடது, வீடு அவளோடது. உன்னோட இஷ்டத்துக்கு உன் சொல்படிதான் நடந்துக்கிட்டேன். ஆனா நீ என்ன பண்ணுன யோசிச்சு பாரு. மேகலா அதை பத்தி இப்போ ஏன் பேசுறீங்க? என்ன இருந்தாலும் அவ மேல் உங்களுக்கு பாசம் அதிகம். முருகன் லூசு மாதிரி உளறாத, அவ இல்லைன்னா நீங்க எல்லாம் என்னவாகி இருப்பீங்கன்னு தெரியுதா? உங்களுக்கு ஏதாவது குறை வச்சிருக்கேனா? அவளை மாதிரி ஒரு ஏமாளி கிடைக்கிறது கஷ்டம். கிடைச்சவளை உபயோகப்படுத்திக்க வேண்டாம், கொஞ்சமாவது பாசம் இருக்கிற மாதிரி நடிக்கவாவது வேண்டாம். மேகலா ஆனாலும் சட்டப்படி அவதானே உனக்கு உங்க பொண்டாட்டி. முருகன் சும்மா என்னோட வாயை கிளறாதே, அதுக்கு காரணம் யாரு? என்னை அடமானம் வச்சு நீ சுகத்தை அனுபவிச்சுட்டு இருக்க.
மேகலா சரி சரி கோவப்படாதீங்க. நம்ம எதிர்காலத்துக்காக தானே எல்லாம். முருகன் சரி நான் அவளை பார்த்துட்டு கிளம்புறேன். அல்லியை வீட்டுக்கு கூட்டிட்டு போ என்று கிளம்பினான். முருகன் மரகதம் வார்டுக்குள் நுழைந்தான். மரகதம் தூங்கிக் கொண்டிருந்தாள். அவள் முகத்தில் விழுந்த முடிக்கற்றைகளை ஒதுக்கிவிட்டு அவள் நெற்றியில் முத்தமிட்டான். அவள் கையை தன்னுடைய கையுடன் கோர்த்து கொண்டு அவளை தட்டி கொடுத்தான். மற்றவர்கள் பார்வைக்கும் மரகதத்திற்கும் சந்தேகம் வராமல் அவளை பார்த்து கொண்டே அமர்ந்தான். மரகதம் கண் விழித்து அவனை பார்க்க அவன் கோவமா சாரி என்றான். மரகதம் மறுபக்கம் திரும்பிக் கொண்டாள். அவள் கன்னத்தை ஏந்தி சாரி கோவத்தில் செய்துட்டேன். நிறைய பிரச்சனை இருந்தது. எனக்கு கை கொடுக்க ஆள் இல்லை. விரக்தியில் உன்னுட உன்னிடம் எல்லாத்தையும் காண்பிச்சிட்டேன். மரகதம் அதுக்காக நம்ம குழந்தையை அடிக்கலாமா? முருகன் சாரி அவகிட்ட நானே மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மரகதம் ம் ஹாஸ்பிட்டல் செலவு என்னாச்சுன்னு பார்த்தீங்களா? முருகன் பார்த்துடறேன். சாப்பிட்டியா? மரகதம் ம். முருகன் சரி உடம்ப பார்த்துக்கோ. நான் மறுபடியும் வரேன் என்று அவள் கன்னத்தில் முத்தமிட்டு நகர்ந்தான். முருகன் மனதில் இவ கொடுத்த பணமெல்லாம் இவளோட வியாதிக்கே செலவு பண்ணி முடிச்சிடும் போல இருக்கு என்று புலம்பிக் கொண்டு ஹாஸ்பிட்டல் ரிசப்ஷன் நோக்கி சென்றான். பணம் கட்டியாச்சு என்று கேள்விப்பட்டு நிம்மதியாகி தன்னுடைய ஆபீஸ் கிளம்பினான். நந்தினி பணம் கட்டியிருப்பாளா? அவளிடம் ஏது அவ்வளவு பணம்? ஆனந்தை அல்லி கட்டிப்பிடித்திருந்த வீடியோ எல்லாம் இன்டர்நெட்டில் பரவி இருந்தது. ஆனந்த் டைரக்டர் சார் கூப்பிட்டீங்களா? டைரக்டர் வாங்க ஆனந்த். இன்டர்நெட்ல ரொம்ப பாப்புலர் ஆகிட்டீங்க போல இருக்கு. ஆனந்த் ஏன் சார் நீங்க வேற. அந்த போஸ்டெல்லாம் நீக்க முயற்சி செய்துட்டு இருக்கேன். டைரக்டர் சின்ன வயசு பொண்ணுங்களை தான் உங்களுக்கு பிடிக்கும்னு பேச்சிருக்கே. ஆனந்த் நீங்க வேற கடுப்பை கிளப்பாதீங்க. இப்பதான் போலீஸ் விசாரணை முடிச்சு வரேன். டைரக்டர் ஏன்? ஆனந்த் சின்ன வயசு பசங்களுக்கு தவறான முன் உதாரணமா தப்பான எண்ணங்களை விதைக்கிறேன்னு ஒரு குற்றச்சாட்டு. குழந்தை திருமண எதிர்ப்பு சட்டம் வேற. லீகலா எல்லாம் சரி பண்ணிட்டீங்க தானே? ஆனந்த் சீக்கிரம் சரி பண்ணிடுவேன் சார். டைரக்டர் அந்த பொண்ணு யாரு? ஆனந்த் அது ஒரு பெரிய கதை. எங்க தாத்தா அவரோட நன்றி உணர்ச்சிக்காக அவரோட நண்பனின் பேத்தியை எனக்கு கல்யாணம் செய்து வைக்கிறதா வாக்கு கொடுத்துட்டார். ஆனா எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கவே இல்லை. அது வேற போதையில் இருந்திருக்கும் போல இருக்கு. கலாட்டா பண்ணிடுச்சு. டைரக்டர் இந்த கதையை எப்படி தயாரிப்பாளர்கிட்ட சொல்ல போறீங்க? ஆனந்த் உண்மையை சொல்லித்தானே ஆகணும். டைரக்டர் விஷயம் என்னன்னா அவர் உங்களை கூட்டிட்டு வர சொல்லி இருக்கார். இந்த விஷயம் பத்தி அவர் என்னிடம் கேட்டா எனக்கு கொஞ்சம் விவரம் வேணும்னு தான் கேட்டேன். நாம் அவரை பார்க்க போலாமா?
ஆனந்த், ஏன் இந்த ப்ராஜெக்ட் வேண்டாம்னு சொல்லிட்டாரா டைரக்டர்? கிட்டத்தட்ட அப்படிதான். வாங்க நேர்ல போய் சமாதானப்படுத்த முடியுமான்னு பார்க்கலாம். இருவரும் கொஞ்சம் பதற்றத்துடன் கிளம்பினர். நந்தினி சில புத்தகங்களுடன் ஹாஸ்பிடல் வந்து சேர்ந்தாள். மரகதம் அருகே சென்று அம்மா சாப்பாடு சாப்பிடலாமா என்று கையில் இருந்த பையை காண்பித்தாள். மரகதம், பார்வதி சமைச்சு கொடுத்தாளா? நந்தினி கொஞ்சம் சலிப்புடன் நான் தான் சமைச்சேன். மரகதம், உனக்கு சமைக்க தெரியுமா? நந்தினி, ஏதோ கொஞ்சம் தெரியும். பாப்பாவை பார்த்து வாங்க சாப்பிடலாம். பாப்பா, இல்லை நான் வீட்டுக்கு போய் எங்க முதலாளிக்கு சமைக்கணும். அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், நான் கிளம்புறேன். நந்தினி கையை பிடித்து இழுத்து எங்கே தப்பக்கிறீங்க? உங்க ஓனர் வீட்டுக்கு வரலை கார்த்திக் என்று சொல்லி நிறுத்தினாள். அம்மாவிற்கு முன் எப்படி மாமா என்று சொல்லுவது? பாப்பாவிடம் சார் என்று சொல்லி அவள் ஏதும் உளறிட்டா என்ன செய்வது என்று அப்படியே வாயடைத்து போனாள். பாப்பா, கார்த்திக் சாருக்கு சமைக்கணும். நந்தினி, அதை தான் சொல்ல வந்தேன். அவருக்கு சமைச்சு கொடுத்துட்டு வந்துட்டேன். பாப்பா கொஞ்சம் சங்கடப்பட்டாள். நந்தினியை சமைக்க விடக்கூடாது என்று நினைத்து இருந்தாள். ஆனால் அது இன்று திரும்பிவிட்டது. மரகதம், பரவாயில்லையே, அவங்க வீட்டில் சமைச்சு கொடுத்துட்டு வந்துட்டியா? பாருங்க என்னோட மகள் உங்க வேலையை குறைச்சிட்டா. பாப்பா, அவங்க ரொம்ப விவேகமானவங்க, அதனாலேயே எங்க எல்லோருக்கும் ரொம்ப பிடிக்கும். மரகதம், எல்லோருக்கும்னா? நந்தினி இடைமறித்து முதல்ல சாப்பிடலாம் வாங்க என்று இருவருக்கும் போட்டு கொடுத்து அம்மாவுக்கு ஊட்டிவிட்டாள். மரகதம் வாயில் வாங்கி கொண்டே உன்னை பற்றி எனக்கு தெரிஞ்சது ரொம்ப குறைவு. எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு. நந்தினி, என்ன இப்போ கொஞ்ச நாளில் என்னை பத்தி தெரிஞ்சுக்க போற. மரகதம், ரொம்ப சூப்பரா சமைச்சிருக்க. பாப்பா, ஆமாம் என்னோட சமையல் வேலைக்கு மட்டும் ஆப்பு வச்சிடாதீங்க. நந்தினி, பாப்பா அம்மா உங்க அளவுக்கு சமைக்க முடியாது, நீங்க சும்மா சொல்லாதீங்க. மரகதம், அம்மா உனக்கு சமைச்சு கொடுக்கவே இல்லை, சாரி. பாப்பா, அதனால என்ன, எதிர்காலத்துல நிறைய சமைச்சு கொடுக்க போறீங்க. நந்தினி, அம்மா பேசாம சாப்பிடு, எனக்கு வேலை இருக்கு, என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு படிக்கணும். மரகதம், சரி சரி, பாப்பாவுக்கு என்ன வேணும்னு கேட்டு கொடு. பாப்பா, நானே போட்டுக்கிறேன். மரகதம், நந்தினி நீயும் போட்டு சாப்பிடு. நந்தினி, நான் சாப்பிட்டு தான் வந்தேன் என்றாள். வீட்டில் கார்த்திக் வற்புறுத்தி தன்னுடன் சாப்பிட வைத்துதான் காரில் டிரைவருடன் அனுப்பி வைத்தான். நந்தினி இரவு புத்தகங்களை வைத்து கொண்டு வறண்டாவில் படித்து கொண்டிருந்தாள். வேறு அறையில் அல்லியும் மேகலாவும் பேசிக் கொண்டிருந்தனர். மேகலா, அவளோட பணத்தை எடுத்தோம், வேற ஒன்னும் பண்ணலை. எப்படி போதை மருந்து எடுத்துக்கிட்டதா ஹாஸ்பிட்டல்ல சொல்லறாங்க? அல்லி, ஒருவேளை அவ அந்த பணத்தில் மருந்து ஏதாவது தடவி இருப்பாளா? மேகலா, பணத்தில் என்ன தடவி இருக்க முடியும்? ஒருவேளை அப்படியா இருக்குமா என்று இருவரும் யோசித்தனர்.
அல்லி, அந்த பணம் பையில் தானே இருக்கு? மேகலா எழுந்தாள். அவள் கைப்பை அந்த அறையில் இருக்கும் ஒரு செல்ஃபில் இருந்தது. அதை கையில் எடுத்து பணத்தை தேடினாள். மேகலா, பணம் இல்லையே. அல்லி, என்னோட கைப்பையில் பாருங்க. மேகலா அதிலும் தேடி பணம் இல்லை என்று உணர்ந்து, யார் எடுத்திருப்பா? அல்லி, அவளா இருக்குமோ? மேகலா, ஆமாம், கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அந்த பணத்தை வச்சு அவள் செய்த வேலையை கண்டுபிடிச்சிருவோம்னு எடுத்துட்டா. அல்லி, அவளை இருங்க, நான் போய் பார்க்கிறேன். மேகலா, ஏதும் பிரச்சனை வேண்டாம், ஏற்கனவே உங்க அப்பா திட்டிட்டு போனார். அல்லி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். மேகலா, நானும் வரேன். அல்லி, வேண்டாம், கொஞ்ச நேரத்தில் திரும்பி வரலைன்னா வாங்க. ஏன்னா அங்கே அம்மா இருப்பாங்க, உங்களுக்கு அவங்களை பார்த்தா சங்கடமா இருக்கும். மேகலா சரியென்று அமைதியாக அறையில் அமர்ந்து கொண்டாள். அல்லி மரகதம் வார்டுக்கு வர வழியில் நந்தினி புத்தகம் வைத்துக்கொண்டு படித்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்ததும் அல்லி மனதில் எரிச்சல் உண்டானது. இவள் அமைதியாக படித்து கொண்டிருக்கிறாள், ஆனால் நான் வேதனையில் இருக்கிறேன். அல்லி அவளை நெருங்கி, நந்தினி, உன்னோட பணத்தில் என்ன வச்சிருந்த? நந்தினி அவளை நிமிர்ந்து பார்த்து பொறுமையாக, என்னோட பணத்தில் நான் என்ன வச்சிருந்தா உனக்கென்ன? இதெல்லாம் என்ன கேள்வி? அல்லி, நீ தான் பணத்தில் ஏதோ வச்சிட்ட, அதனால தான் எனக்கு இப்படியாச்சு. நந்தினி, என்னோட பணத்தை நீ திருடினியா? இரு, நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறேன். அம்மாவோட ஹாஸ்பிட்டல் செலவுக்கு வச்சிருந்த பணத்தை திருடிட்டே என்று ஃபோனை எடுத்தாள். அல்லி, சொல்லு சொல்லு, நானும் சொல்லறேன், போதை மருந்து வச்சிருந்தேன்னு சொல்லறேன். நந்தினி ஓகே என்று ஃபோனில் டயல் செய்ய அல்லி பிடுங்கி அணைத்தாள். நந்தினி, என்ன திருடி, எதுக்கு போலீஸுக்கு பயப்படுற? அல்லி, உன்னை விட கம்மியா தான் நான் தப்பு செய்தேன். நீ போதை மருந்து வச்சிருந்த, உன்னோட குற்றம் தான் அதிகம். நந்தினி, நான் போதை மருந்து வச்சிருந்தேன்னு நீ நிரூபி. அதுக்கு முதல்ல நீ திருடுனேன்னு ஒப்புக்கணும். அதுக்கு அப்புறம்தான் என்னோட குற்றமே வருது. ஆனா உன்னால எந்த ஆதாரமும் காட்ட முடியாது. அதனால எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. போனை கொடு. அல்லி அவளோட வாதத்தில் இருக்கும் தெளிவை பார்த்து கொஞ்சம் நடுங்கினாள். அவர்களிடம் இருந்த ஆதாரமும் இல்லை. என்னோட பர்சில் இருந்து பணத்தை எடுத்தியா? நந்தினி, ஆமா. அல்லி, அப்போ நீ தான் திருடி. உன்னை போலீஸில் பிடிக்க மாட்டாங்களா? இந்தா போனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போடு என்று போனை நந்தினியிடம் கொடுத்தாள். நந்தினி இன்னும் தைரியமாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் செய்தாள். அல்லி, ஏண்டி திருடி, தைரியமா ஃபோன் பண்ணிட்டு இருக்க? நந்தினி, யார் திருடின்னு பார்த்துடலாம் என்று ஃபோனில் பேசினாள். அல்லி எப்படி நந்தினி நிதானமாக இருக்கிறாள் என்று பயந்தாள். அதற்குள் மேகலா வந்துவிட்டாள். நந்தினி போலீசிடம் பேசுவதை பார்த்து அவளிடம் இருந்து ஃபோனை வாங்கி, சாரி சார், ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொல்லி ஃபோனை வைத்தாள். நந்தினி பொறுமையாக நின்றிருந்தாள். அல்லி கோபத்தில், எதுக்கு ஃபோன் கட் பண்ணினீங்க?
நம்ம பர்ஸில் இருந்த பணத்தை திருடியது இவள்தான். மேகலா, இதை பத்தி பொறுமையாக பேசலாம், வா போகலாம். அல்லி, முடியாது, எனக்கு நியாயம் கிடைச்சாகணும். மேகலா, அல்லி இங்கே எதுவும் பேச வேண்டாம், வா என்று தர தரவென்று இழுத்து சென்றாள். அல்லி, நந்தினி நீ திருடின்னு ஊருக்கு முன்னாடி நிரூபிச்சு உன் மானத்தை வாங்குறேன். நந்தினி, அதுக்கு முன்னாடி நீ திருடுனேன்னு உன்னோட வாயாலே ஒப்புக்கிட்ட வீடியோ ஆதாரம் என்னிடம் இருக்கு. அதனால் உன்னோட முயற்சியை கைவிட்டுடாதே. அல்லி நடுங்கி போனாள். நந்தினி அவர்களை கடுமையான முகத்துடன் முறைத்து பார்த்தாள். அல்லி மேல் இருக்கும் ஆத்திரத்தை விட மேகலா மேல் அதிகமான ஆத்திரம் இருந்தது. அம்மா அவளுடைய நம்பிக்கை, அவள் கடந்த இருபது வருடங்களாக அந்த ஆள் மேல் வைத்திருந்த காதல், அவள் தொலைத்த சொந்தங்கள், இளமை, எல்லா தியாகங்களையும் ஒற்றை ஆளாக பிடுங்கி கர்ப்பகிரகத்தில் இருக்கும் சுவாமி சிலையை அப்புறப்படுத்தி அங்கே வந்து தான் தான் கடவுள் என்று சொல்லிக்கொண்டு உட்கார்ந்து கொண்டவள் போல அவளை நினைக்க அவ்வளவு அருவருப்பாக இருந்தது. சாதாரணமாகவே யாருக்கும் தன்னுடைய கட்டில் மெத்தையை அடுத்தவர்களுடன் பகிர்ந்து கொள்ள பிடிக்காது. ஆனா அம்மாவின் கட்டிலில் அவள் செய்த வேலையை நினைத்து பல்லை கடித்து கொண்டு கைகளை இறுக்கிக் கொண்டாள். அவள் பல்லை கடித்த வேகத்தில் கடைவாயை கடித்து கொண்டு ரத்தம் வலிய வலிய ஆத்திரம் மீற உணர்வில்லாமல் அவர்கள் சென்ற திசையை பார்த்து கொண்டிருந்தாள். அவள் கவனம் பக்கத்தில் வந்த உருவத்தின் மேல் இல்லை. குட்டி. நந்தினி அந்த மென்மையான குரலில் தன்னுடைய எண்ணங்களை விட்டு வெளியே வந்தாள். அல்லி, மிஸ் எதுக்கு என்னை இழுத்துட்டு வந்தீங்க? அவளை போலீஸில் புடிச்சு கொடுத்திருப்பேன்ல. மேகலா, என்னன்னு சொல்லுவ? அல்லி, நம்ம பர்சில் இருந்து பணம் திருடினான்னு. மேகலா, வெளியே சத்தம் போட்டு சொல்லாத, அவன் பணம் எடுத்ததை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கா. அல்லி, அப்படின்னா? மேகலா, பொறுமையா கேளு என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே ஒரு நர்ஸ் இவர்கள் வார்டுக்கு வந்தாள். நர்ஸ் இவர்களை பார்த்து, இன்னுமா புலம்பிட்டு இருக்கீங்க? நந்தினி தான் உங்க பணத்தை எடுத்தாங்க. அல்லி, அவ தான் திருடினாளா? நர்ஸ், சரிதான், அந்த பொண்ணு உங்களை பத்தி சொன்னது சரிதான். ஏமா நீயோ இங்கே ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகிட்ட. உன் கூட வந்த இவங்க சுய நினைவில் இல்லை. மருந்தெல்லாம் எப்படி வாங்குறது? பாவம் அந்த பொண்ணுக்கிட்ட பணம் இல்லாம நாங்க ஸ்டாஃப் எல்லோரும் சேர்ந்து தான் உங்க ரெண்டு பேர் பையில் இருந்து பணம் எடுக்க சொன்னோம். அந்த பொண்ணு தான் நீங்க அவ பணம் எடுத்தா திருட்டு பட்டம் கட்டுவீங்கன்னு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டா. ஆனால் பாவம் உங்க பர்சில் இருந்த பணம் பத்தாம அது சேர்த்து வச்சிருந்த காசு ஐநூத்தி அறுபத்தேழு ரூபாய் கொடுத்தது. முதல்ல அந்த பொண்ணுக்கு திருட்டு பட்டம் கட்டாம அது கையில் இருந்து செலவு செய்த சொந்த காசை திருப்பி கொடுங்கம்மா. அல்லி அது அப்படி இல்லை. நர்ஸ் இல்லையாவது நொல்லையாவது. நீங்க பண்ணுன கலாட்டா அதிலேயே வாந்தி. ஐயோ அப்பா எங்க யாருக்கும் உங்களை தொட்டு தூக்க கூட விருப்பம் இல்லை. அந்த பொண்ணுதான் உங்களை பார்த்து அருவருக்காமல் தூக்கி கொண்டு வந்து இங்கே படுக்க வைத்தது. ட்ரெஸ் மாத்திட்டு நீ வேற தூரம் போல. அந்த பொண்ணு தான் உனக்கு நாப்கின் மாத்தி விட்டது. ஆனாலும் அவளை பத்தி புரிஞ்சுக்காம தப்பா பேசிட்டு இருக்கீங்க. அல்லி அதிர்ந்து போனாள். என்னோட ட்ரெஸ் மாத்திவிட்டு நாப்கின் மாத்தினாளா? ஐயோ! அவளே அவளை வெறுத்தாள். மேற்கொண்டு பேச முடியாமல் வாயடைத்து போனாள். கார்த்திக் நந்தினியின் இறுக்கி மூடிக்கொண்டிருந்த கையை பிடித்து என்னாச்சு என்று அவள் முகத்தை பார்த்தவன் இன்னும் சங்கடப்பட்டான். அவள் உதட்டில் வழிந்த ரத்தத்தை பார்த்து மறுபடியும் ஃபிட்ஸ் வந்து வாயில் கடித்து கொண்டாள் என்று பயந்தான். நேரடியாக தன்னுடைய தோளில் அவளை சாய்த்து கொண்டு வாயை அழுத்தி திறந்தான். தன்னுடைய விரலை விட்டு வாய் முழுவதும் தடவி காயம் இருக்கும் இடத்தை கவனி கணித்து கொண்டான். கார்த்திக் மாத்திரை சாப்பிட்டதானே? அப்ப நான் கூடவே இருந்தேனே, எப்படி இப்படி ஆச்சு? வா டாக்டரை பார்க்கலாம். நந்தினி அவனை விட்டு விலக முயற்சித்து முடியாமல் போக அவளை தன்னுடைய சக்கர நாற்காலியில் தன்னுடைய மடியில் அமர வைத்து கொண்டான். நந்தினி அதெல்லாம் ஒண்ணுமில்லை, அதுகள் மேலே கோபத்தில் கடிச்சுக்கிட்டேன். நந்தினி பலம் கொண்டு அவன் அவனை மடியை விட்டு எழுந்தாள். நந்தினி வாயில் காயத்தினால் ஏற்பட்ட வலியோடு எதுக்கு வந்தீங்க? கார்த்திக் எப்படி சொல்வது? அவள் உடல்நிலையை பற்றி தெரிந்து கொண்டதிலிருந்து அவளை பற்றிய பயத்துடன் அவளை விட்டு விலக முடியாமல் தவிக்கும் மனதை எப்படி புரிய வைப்பது? வலிக்குதா? வா மருந்து போட்டுட்டு வரலாம். நந்தினி அவனை தள்ளி கொண்டு அங்கே மருந்து கிடைக்கும் இடம் நோக்கி நகர்ந்தாள். ம் லேட் ஆகிடுச்சு, தூங்கலையா? இங்கே வந்திருக்கீங்க? கார்த்திக் அவள் தூங்கி இருப்பாள் என்று நினைத்து பார்க்க வந்தான். ஆனால் அவள் விழித்திருப்பாள் என்று நினைக்கவே இல்லை. ஒரு வேலையா இந்த பக்கம் வந்தேன், அப்படியே உன்னை பார்த்துட்டு போகலாம்னு. நந்தினி நான் அங்கிருந்து வந்து முழுசா ரெண்டு மணி நேரம் ஆகலை. அதுக்குள்ள என்னை பார்க்கணுமா? என்ன விஷயம்? உண்மையை சொல்லுங்க. கார்த்திக் ஒண்ணுமில்லையே, என்னவா இருக்கும்னு நீ நினைக்கிற? நந்தினி தயவு செய்து நீங்க என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா எனக்கு ஏற்கனவே ஆள் இருக்கு என்றவள் முகத்தில் ஒரு பெருமை இருந்தது. கார்த்திக் லவ் பண்ணினாதான் உன்மேல் அக்கறையா இருக்கணுமா? நந்தினி அப்படி இல்லை. கார்த்திக் எனக்கு ஒரு சந்தேகம், நீ என்னை லவ் பண்ணுறியா என்ன? நந்தினி அவசரமாக இல்லை, இல்லவே இல்லை. கார்த்திக் அவள் தலையை தட்டி அப்புறம் எதுக்கு இந்த மண்டையில் தேவையில்லாதது எல்லாம் ஓடுது? நந்தினி இல்லை, ஒருவேளை நீங்க அந்த மாதிரி விருப்பப்பட்டு ஏமாறக்கூடாது தானே?
கார்த்திக் நான் ஏமாறக்கூடாதுன்னு நீ நினைக்கிறதே எனக்கு சந்தோஷம். தயவு செய்து நான் ஏமாறாமல் பார்த்துக்கோ. நந்தினி புரிந்து கொள்ளாத ஜென்மம் என்று மனதில் புகழ்ந்து விட்டு முடியலை பேசாம வாங்க. கார்த்திக் ஆமா என்ன டிராமா போகுது இங்கே? அவ உன்கிட்ட ஏதோ கோவமா பேசிட்டு இருந்தா? நந்தினி அவ கிடக்குறா விடுங்க. கார்த்திக் உனக்கு ஏதாவது உதவி வேணும்னா நான் செய்யறேன். நந்தினி எதுக்கு அந்த பொண்ணு கூட சண்டை போடவா? கார்த்திக் ஏன் நான் உதவ மாட்டேனா? நந்தினி லேடிஸ் விஷயம் உங்களுக்கு எதுக்கு? கார்த்திக் சண்டையில் என்ன ஆண் பிள்ளை பெண் பிள்ளை, சண்டை சண்டைதான். நந்தினி ஓ லேடிஸ் கிட்ட கூட சண்டை போட தயாரா இருக்கீங்க. கார்த்திக் ம் உனக்காக. நந்தினி ஓ பொண்ணுங்க அழகா இருந்தா இன்னும் ஆர்வமா சண்டை போடுவீங்க. கார்த்திக் ம் என்று தலையாட்ட நந்தினி அவன் காதை பிடித்து திருகினாள். கார்த்திக் மெலிதாக சிரித்தான். குட்டிக்கு பொறாமையா இருக்கு. நந்தினி எனக்கென்ன பொறாமை, போங்க போய் அவளை கல்யாணம் பண்ணிக்கோங்க. கார்த்திக் சாரி எனக்கு ஏற்கனவே ஆள் இருக்கு. ரொம்ப அழகான அபூர்வமான பொண்ணு. அதை விட்டு இந்த மாதிரி ஆளை நான் நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டேன். நந்தினிக்கு அதை கேட்டதும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன் என்பது புரியவில்லை. கார்த்திக் ஏன் ஒரு பெண்ணை காதலிக்க கூடாது? ஆனால் அதை அவன் சொன்னதும் மனது ஒப்புக்கொள்ளாமல் கொஞ்சம் கோபம் வந்தது. கார்த்திக் மருந்தை வாங்கி கையில் எடுத்துக்கொண்டு ஆ காட்டு. நந்தினி அதை பிடுங்கி நானே போட்டுக்கிறேன். கார்த்திக் அவளை இழுத்து மடியில் வைத்து வாயை காட்டு என்று சொல்ல நந்தினி வாய் திறக்க கார்த்திக் அவள் வாய் முழுவதும் தடவி கொடுத்தான். நந்தினி அவள் முகத்தை சுருக்க என்ன கசக்குதா? இல்லை இனிக்குது. நந்தினி கொஞ்சம் காத்தாட இங்கே படுத்துக்கிறேன், உள்ளே மருந்து வாடை அடிக்குது. கார்த்திக் சரி தூங்கு. நந்தினி நீங்க போங்க. கார்த்திக் கொஞ்ச நேரத்தில் நான் போயிடுவேன், நீ தூங்கு என்று அவள் அருகில் இருந்தான். அவள் கண் மூடியதும் தெரிந்ததும் கையை காட்டினான். ஒருவன் கொசுவலை எடுத்துக்கொண்டு வந்து அதை அப்படியே கட்டினான். இரண்டு நாட்களாக சரியாக தூக்கம் இல்லாமல் இருந்தவள் விட்டால் போதும் என்று தூங்கினாள். கார்த்திக் அவள் அருகே இருந்த புத்தகத்தை எடுத்து வைத்து அவளுக்கு வசதியாக படுத்துக்கொள்ள வழி செய்தான். கொஞ்ச நேரம் அவள் அருகே அமர்ந்திருந்துவிட்டு பாப்பாவிடம் கை காட்டி பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு நகர்ந்தான். வாசு வேணி இருவரும் வீட்டில் சாப்பிட்டு கொண்டிருக்க வேணி டேய் அண்ணா உனக்கு ஏதோ உதவி வேணும்னு சொன்னியே. வாசு அதெல்லாம் வேண்டாம். வேணி டேய் ப்ளீஸ்டா ஏதாவது உதவி வேணும்னு சொல்லுடா. வாசு சும்மா வாடா போடான்னு சொல்லிட்டு இருந்த நாளைக்கு கசாப்பு கடையில் உன்னை தொங்க விட்டுடுவேன். வேணி அண்ணா அண்ணா எனக்கு உங்க உதவி வேணும் அண்ணா. வாசு என்ன? வேணி எனக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் பணம் வேணும். உனக்கு வேணும்னா என்னோட ஃப்ரெண்ட் பிரியாவை அறிமுகம் செய்து வைக்கிறேன். அவளை நீ லவ் பண்ணிக்கோ. வாசு எரிச்சலாக அம்மா அம்மா. வேணி எதுக்குடா கத்துற, அமைதி அமைதி. வாசு அப்போ வாயை மூடு, சத்தம் வரக்கூடாது.
வேணி அப்போ எனக்கு அஞ்சாயிரம் கொடுக்குறியா? வாசு அடிச்சு உன்னோட வாயை கிழிச்சிடுவேன். வேணி அம்மா அண்ணா அடிக்கிறாமா. அம்மா உள்ளே இருந்து வெளியே வந்தாள். என்னடா வயசு பொண்ணுகிட்ட கை நீட்டுறது என்ன பழக்கம்? வாசு ஏன் இவ கூப்பிட்டதுதான் காதில் விழுந்ததா? நான் இப்போ கூப்பிட்டேனே. அம்மா ஆமாம் கூப்பிட்ட, நீ சும்மா விளையாட்டுக்கு கூப்பிடுறேன்னு சும்மா இருந்துட்டேன். வாசு ஓ அப்படியா? அவ மேல இருக்கிற பாசத்தை கொஞ்சம் என் மேல் வை. என்னையும் நீதானே பெத்த, இல்ல தவிட்டுக்கு வாங்கினியா? வேணி உன்னை தவிட்டுக்கு தான் வாங்கிட்டு வந்தாங்க. நான் பிறந்ததும் என்னை பார்த்துக்க ஆள் வேணும்னு உன்னை சந்தையிலிருந்து புடிச்சிட்டு வந்தாங்க. வாசு அப்பா உள்ளே நுழைந்தார். என்ன அங்கே கலாட்டா? வாசு இவளை மட்டும்தான் பெத்தீங்களாம், என்னை தவிட்டுக்கு வாங்கிட்டு வந்தீங்களாம். அம்மா என்ன இது, இன்னும் சின்ன குழந்தைகள் மாதிரி அடிச்சுக்கிட்டு? வாசு இவ தான் அந்த பிரியாவை நான் லவ் பண்ணணுமா, ஏன்னா அவளுக்கு இவ சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாளாம், அவளை கூட்டிட்டு நான் ஓடி போக உதவி பண்ணுவாளாம். அப்பா அம்மா இருவரும் வேணியை முறைத்தனர். அப்பா சரி வேணி ஜாதகத்தை எடு, அடுத்த மாசமே கல்யாணத்தை முடிச்சிடலாம். வர வர வேணி ரொம்ப ஓவரா போறா. வாசுகிட்ட சொன்னது போல அவ யாரையாவது இழுத்துக்கிட்டு வருவதற்குள் கல்யாணத்தை முடிச்சிடலாம். வேணி அப்பா வேண்டாம்ப்பா, நான் விளையாட்டுக்கு சொன்னேன். பிரியா யாருன்னே தெரியாதுப்பா, நான் முதல்ல படிச்சுட்டு படிச்சு முடிக்கிறேன்ப்பா ப்ளீஸ். அப்பா இல்லை ஆகாது, இனிமே நீ காலேஜ் போக வேண்டாம். வேணி கண்ணீருடன் அப்பா அண்ணனை நீங்க தவிட்டுக்கு வாங்கலை, உண்மையாகவே அம்மா வயிற்றில் பிறந்த பையன்தான். அண்ணா இனிமே உன்னை இல்லை உங்களை வாடா போடா சொல்ல மாட்டேன், என்னை மன்னிச்சிடுண்ணா, நான் காலேஜ் போகணும். அம்மா ஒன்றும் வேண்டாம், இனிமே வீட்டு வேலையை கத்துக்கோ, வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. வேணி மாட்டேன், நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் என்று சாப்பாடு தட்டை விட்டு எழுந்து சென்று அறைக்குள் புகுந்து கொண்டாள். வாசு அப்பா நல்ல வேளை எனக்கு கை கொடுத்தீங்க, இல்லைன்னா ஐயாயிரம் கொடுன்னு உயிரை எடுத்துடுவா. அப்பா ஐயாயிரம் கேட்டாளா, எதுக்கா? வாசு நான் கொடுக்கிற எண்ணத்திலே இல்லை, அதனால எதுக்குன்னு கேட்கல. அம்மா அப்பாவுக்கு பரிமாறிக்கொண்டே காலேஜ் திறக்கும்போது புது ட்ரெஸ் போட்டுக்கணுமா, இப்போதான் நாற்பதாயிரம் கொடுத்து ஃபோன் வாங்கி கொடுத்தா, அவகிட்ட கொஞ்சம் கண்டிப்பா இருக்க சொன்னா கேட்டாதானே. அப்பா விடு குழந்தை தானே, நாளைக்கு நான் எடுத்து கொடுக்கிறேன், நீ கொடுக்கிற மாதிரி கொடுத்துடு. பாவம் மற்ற குழந்தைகள் எல்லாம் புது ட்ரெஸ் போட்டுட்டு வருவாங்க, வேணி பொ பொக்குன்னு போயிடுவா. வாசு நான் பார்த்துக்கிறேன் என்று எழுந்து கொண்டான். வேணி தட்டை பார்த்து பாரு கோவிச்சிட்டு போகும்போது கூட தொடச்சி சாப்பிட்டு போயிருக்கா. அம்மா உனக்கு தட்டு கழுவுற வேலை மிச்சம். அம்மா போதும்டா கண்ணு வைக்காதே, அவ தட்டையும் எடுத்துட்டு போ.
வாசு போறேன். நாளைக்கு கல்யாணம் ஆன பிறகும் அவ சாப்பிட்டு வச்ச தட்டை கழுவ அவ பின்னாடியே போறேன் என்று சலித்து கொண்டான். அப்பா வா நீயும் உட்கார்ந்துக்கோ என்று அம்மாவை சாப்பிட அமர்த்தினார். வாசு அறைக்குள் நுழைய வேணி தேம்பிக் கொண்டிருந்தாள். வாசு அவள் அருகே உட்கார்ந்து எதுக்கு இப்படி விசும்பிட்டு இருக்கே? வேணி என்னை கல்யாணம் பண்ணி அனுப்பிடுவீங்களா? அப்புறம் என்னை புகுந்த வீட்டில் கொடுமைப்படுத்துவாங்களா? சீமெண்ணெய் ஊற்றி பத்த வச்சிடுவாங்களா? அண்ணா நான் செத்து போயிடுவேனா? வாசு லூசு அப்படி யாரு பண்ணுவாங்க? அப்புறம் உன்னோட எரிஞ்சு போன முகத்தை பார்த்து அவங்க செத்துடுவாங்க. வேணி ஐயோ கருப்பா அசிங்கமா இருப்பேனா? அண்ணா கல்யாணம் மட்டும் வேண்டாம். நீ என்ன சொன்னாலும் செய்கிறேன். புது ட்ரெஸ்ஸு வேண்டாம். இந்தா ஃபோன் கூட திருப்பி கொடுத்துட கொடுத்துட வேண்டாம். வாசு சரி சரி எனக்கு நீ உதவி பண்ணுனா உனக்கு நான் உதவுவேன். வேணி கண்ணை துடைத்து கொண்டு என்ன சொல்லுங்க அண்ணா. வாசு பொண்ணுங்களை இம்ப்ரஸ் பண்ண என்ன பண்ணணும்? வேணி டேய் வாசு லவ் பண்றியாடா? வாசு நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போ. அப்பா ஜாதகம் தேடி ஜெராக்ஸ் போட சொன்னார். எங்கே இருக்கு என்று தேடுவது போல எழுந்து அவனுடைய கட்டிலுக்கு வந்தான். வேணி அண்ணா அண்ணா சாரி மன்னிச்சிடு சொல்லறேன். பூ புஷ்பம் ஸ்வீட் சாக்லேட் அப்பப்போ மானே தேனே பொன்மானே பார்க்கு பீச்சு ஹோட்டல் கொஞ்சம் செலவு பண்ணணும். மெயினாக அப்பப்போ சர்ப்ரைஸ் பண்ணணும். பெண்கள் இவனை லவ் பண்ணுனா பாதுகாப்பாக இருப்போம்னு உணரணும். அப்புறம் தைரியமாக இருக்கணும். அவசரமான இடத்தில் தெளிவாக முடிவெடுக்கணும். எங்கேயும் விட்டு கொடுக்க கூடாது. ஆனால் இது எதுவுமே உன்னால் முடியாது. அஞ்சு பைசா செலவு பண்ண மாட்டேன். உனக்கு செட் ஆகாது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.